Sun News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்ம பார்க்க போகிறது இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய எஸ்ஐஆர் என்ற சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம், அது சம்பந்தமான வழக்கை உச்சநீதிமன்றத்தில் வந்ததை எப்படி வந்து தேர்தல் ஆணையம் இசிஐ கையாண்டுச்சு, அப்புறம் கடைசியாக ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு சட்டமன்ற தேர்தல் நடக்க போகிற பீகாரில் அங்கே கடைசியாக ரிலீஸ் ஆகியிருக்கக்கூடிய ஃபைனல் எலக்டோரல் லிஸ்ட்டு, அதாவது இறுதி வாக்காளர் பட்டியல், அதில் இருக்கக்கூடிய குளறுபடிகள், இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி விவாதிக்க போகிறோம். நம்மோடு இணைகிறார் திமுகவினுடைய ராஜ்யசபா எம்பி மற்றும் மூத்த வழக்கறிஞர், சட்டத்துறையினுடைய செயலர் திரு என்ஆர் இளங்கோ அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எஸ்ஐஆர்ன்ற விஷயத்து மேலேயே ஒரு ஒரு அச்சப்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் இப்போ பார்க்கப்படுது எஸ்ஐஆர்ன்றது. அதுவும் குறிப்பாக congress உடைய ஓட்சோரி, திமுக அதை ஐய கையாளும் விதம். அப்போது ஒரு பெரிய ஒரு கிளவுடு சூழ்ந்திருக்கா, ஒரு மேகம் சூழ்ந்திருக்கு. எஸ்ஐஆர்னா என்ன அப்படின்ற ஒரு அச்சமே ஒரு உருவாயிருக்கு. இந்த எஸ்ஐஆர்னா அவ்வளோ பயப்பட வேண்டியதாக இருக்கா?
எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு வாக்காளர் பட்டியல் தீவிர சீராய்வு, தீவிரமாக பண்ண போகிறாங்க. எஸ்ஐஆர் வரத்துக்கு முன்னாடி என்ன இருந்தது அப்படின்னு பார்க்கணும். இது வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சாங்க, இப்போ இந்தியா முழுக்க செய்கிறாங்க. பீகாரில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பரில் செஞ்சாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டில் தமிழ்நாட்டில் செஞ்சுருக்காங்க. பிரச்சனை என்னன்னா, வாக்காளர் பட்டியலை சரியாக முறையாக தேர்தல் ஆணையம் வச்சிருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வி. எஸ்ஐஆருக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரியாதைக்குரிய திரு rahul gandhi அவர்கள் ஒவ்வொரு எலெக்ஷனாக, மகாராஷ்டிரா election, அப்புறம் வெஸ்ட் பெங்காலில் மரியாதைக்குரிய திருமதி மம்தா பானர்ஜி அவர்கள், அப்புறம் திரு rahul gandhi வந்து கர்நாடக சட் தேர்தலில், அப்புறம் ஒரிசா சட்டமன்ற தேர்தல், இதில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலை வந்து முறைகேடாக வைப்பதன் மூலம் தேர்தலில் எளிதாக ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப பட்டவர்தனமாக தெரியுது. அதை செஞ்சுருக்காங்கன்னு தெரியுது. குறிப்பாக மகாராஷ்டிரா தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலில் பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சட்டமன்ற தேர்தல் நடக்குது. ஐந்து நான்கு மாதம் தான், நான்கு ஐந்து மாதங்கள் இடைவெளி.
நான்கு ஐந்து மாத டிஃபரன்ஸில்,
இந்த ஐந்து மாத இடைவெளியில் ஏறக்குறைய நாற்பத்தைந்து லட்சம் புது வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள். நாற்பத்தஞ்சு லட்சம் தானே அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி கிடையாது. ஹிமாச்சல் பிரதேசத்தோட மொத்த வாக்காளர் தொகையே ஐம்பத்தி நாலு லட்சம் தான். அப்போ ஒரு மாநிலத்தில் இருக்கும் தொண்ணூறு சதவீதம் வாக்காளர்களை கொண்டு வந்து அந்த எண்ணிக்கையை கொண்டு வந்து புதுசாக சேர்த்துருக்கீங்க ஐந்து மாதத்தில்.
ஐந்து மாதத்தில்.
புது வாக்காளர்களா, புதுசாக பதினெட்டு வயசானவங்களெல்லாம் கிடையாது. இருபத்தி எட்டு வயசுக்கு மேலே புது வாக்காளர்களாக சேர்க்கப்பட்டவங்க மட்டும் ஏறக்குறைய பதினேழு லட்சம் பேர்.
அதற்கு முன்பு அவங்கெல்லாம் இல்லையா?
இல்லை, எப்படி சேர்க்கப்பட்டாங்க விளக்கம் இது வரைக்கும் தெரிய தரப்படவில்லை.
ம்
நிறைய இடத்துல மகாராஷ்டிரா தேர்தலில் பார்த்தீங்கன்னா புதிதாக சேர்க்கப்பட்ட வாக்காளருடைய எண்ணிக்கையும் வெற்றிக்கான வித்தியாசமும் ஒன்றா இருந்திருக்கு. அது ரொம்ப வெரி ரேர் அண்ட் அச்சுறுத்தக்கூடிய கோஇன்சிடென்ஸ். ரெண்டாவது, வெஸ்ட் பெங்காலில் வேறு மாதிரி நடக்குது. என்ன, ஒரே வாக்காளர் அடையாள அட்டையில் இரண்டு அல்லது மூன்று வாக்காளர்கள் இருந்தாங்க. அது மாதிரி நிறைய லட்சக்கணக்காக இருந்திருக்காங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் போய் ஒரிசாவில் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் தேர்தல் நடக்குது. பாராளுமன்றத்துக்கு வாக்களித்த அதே எண்ணிக்கை தான் சட்டமன்றத்துக்கும் வாக்களிச்சிருக்கணும்.
ஆமாம்,
அப்படி நடக்கலை, அதில் வித்தியாசம் இருந்திருக்கு. அப்போ வாக்காளர் பட்டியலை ட்வீட் பண்ணால் முறையில்லாமல் தயாரிச்சிங்கன்னா எலெக்ஷனை ஜெயிக்கிறது தோக்கிறது ரொம்ப ஈஸி. அதனால தான் ஒரு ஜனநாயகத்தில் தேர்தல் நடக்கணும்னா அதற்கு முக்கியமான அடிப்படை ஒரு நியாயமான வாக்காளர் பட்டியல்.
அதுதான் இப்போ இந்த எஸ்ஐஆர் நடக்குது. செய் செய்தா அது
ஆ இப்போ நாங்கள் தீவிரமாக வாக்காளர் பட்டியலை சீராய்வு செய்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் கூட இறந்த வாக்காளர்களை நீக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப நாளாக ஒரு ஏழு பத்து வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது இது வரைக்கும் செஞ்சாங்க கிடையாது. இப்போ தீவிர சீராய்வில் இவர்கள்லாம் இறந்த வாக்காளர்கள் பெயரெல்லாம் நீக்கப்படும், இரட்டை பதிவு வாக்காளர்கள்லாம் நீக்கப்படுவார்கள், பர்மனெண்ட்டாக வெளியே போனவங்க நீக்கப்படலாம். இதெல்லாம் நல்லது, ஒரு நியாயமான தேர்தலுக்கான ஒரு அடிப்படை. சட்டப்படி செய்ய முடியுமான்னா சட்டப்படி செய்ய முடியும். செய்வதற்கு முறைகள் இருக்குன்னா முறைகள் இருக்குது. கேள்வி முறையாக செய்தார்களா அப்படின்றது தான்
இப்போ அதில் தான் இந்த சந்தேகமே எழுந்தது.
பிரச்சனை. வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதில்ல.
ம்
எண்ணம் நல்லா இருக்கும், ஆனால் அதை செயல்படுத்துகிற விதம் தவறாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பீகாரில் ஏழு கோடியே நாற்பது லட்சம் வாக்காளர்கள், வெறும் முப்பது நாள் தான் அவகாசம் கொடுக்கப்பட்டது. ஒரு கல்யாணம் நிமித்தமாக இருபது நாள் வெளியே போனால் ஒரு ஃபேமிலி என்ன பண்ணுவீங்க?
பல்வேறு காரணங்களாக
ஒரு ஆ எவ்வளோ காரணங்கள் இருக்குது. படிப்பறிவு இல்லாமல் இருக்குது, அல்லது ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்பாக வந்து ஒரு மாதம் மூணு மாதம் வெளியூருக்கு போயிருப்பாங்க, எஜுகேஷனுக்காக போயிருப்பாங்க. அப்போ அவங்களெல்லாம் விட்டுடுறீங்கல்ல, எப்படி விட முடியும்? தேர்தல் ஆணையம் வந்து எந்த வாக்காளரையும் விட மாட்டேன், அதான் என்னுடைய தாரக மந்திரங்கிறாங்க. ஆனால் முப்பது நாள் கால அவகாசம் போதுமா அப்படின்னா போதாது.
அதை நீங்கள் முன்னாடியே திட்டமிட்டு ஒரு இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் அவகாசம் கொடுத்து நல்லா விளம்பரப்படுத்தி பண்ணியிருந்தீங்கன்னா எல்லாரும் இதில் வந்து சேர்ந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனுடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பித்ததுலேருந்தே congress, திமுக உட்பட்ட அனைத்து கட்சிகளும் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டோம், இதை எஸ்ஐஆர் நடத்தக்கூடாது அப்படின்ட்டு. பாராளுமன்றத்தில் தினந்தோறும் நாங்கள் இந்த பிரச்சனையை எழுப்பணும். அதை காது கொடுத்து கேட்கல,
அதெல்லாம் இப்போது நீதிமன்ற தலையீட்டில் ஆதாரம் சேர்க்கணுன்ற ஆத உத்தரவு வந்ததுக்கப்புறம் சரியாயிடுச்சா?
சரியாயிடுச்சு. இப்போ
ஏன்னா இப்போ ஃபைனல் ரோல் வந்தது, ஒரு அது கூடுதலாக சேர்த்துருக்காங்க, அறுபத்தஞ்சு லட்சம் குறைஞ்சிருக்கு.
அங்கே தான் ஒரு சின்ன பிரச்சனை வருது.
ம்
அதாவது அந்த டிராஃப்ட் ரோல் கொடுத்த பிறகு தான் ஆதார் அட்டையை சேர்த்துக்க சொன்னாங்க. ஆதார் அட்டையை சேர்த்து நீங்கள் அவங்ககிட்ட அப்ஜெக்ஷன் அல்லது இன்க்ளூஷனுக்கு ஃபார்ம் வாங்குங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க. இறந்தவர்களும் இரட்டை பதிவு அப்படின்னு சொன்னவங்களும் நீக்கினா முப்பத்தி மூணு லட்சம் பேர் நிரந்தரமாக வெளியே போய் குடியேறிட்டாங்கன்னு போட்டாங்க.
புலம்பெயர்ந்தவர்கள் வேலை நிமித்தமாக எல்லாம் போனோம், மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ்ன்னாங்க,
அதுக்கு என்ன தரவுகள் இருக்குது? சட்டம் என்ன சொல்லுது? என் பேரை அந்த மாதிரி நீக்கணும்னா எனக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், நோட்டீஸ் கொடுத்து என்கொயரி பண்ணணும். இவங்க இந்த முப்பத்தி மூணு லட்சம் பேருக்கு எத்தனை பேருக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க, எத்தனை பேருக்கு என்கொயரி வச்சாங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது. அப்போ election கமிஷன் எதை வச்சு இவங்க முப்பத்தி மூணு லட்சம் பேர் வெளியே போயிட்டாங்கன்னு சொன்னாங்க?
நீக்கப்பட்டிருக்காங்க.
ஆ நீக்கப்பட்டாங்க. இன்க்ளூஷன் பண்ணுறாங்க. வீட்டு கதவிலக்கம் ஜீரோ அப்படின்னு போட்டால் இது ஏங்க ஜீரோன்னு போட்டிருக்கீங்க, அப்படி இருக்குமான்னு கேட்டால் இல்லை இல்லை ரோட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நான் ஜீரோன்னு கொடுத்தேன். அப்புறம் ஒரு வீட்டில் நூற்றி நாற்பது பேர் வாக்காளர்கள் இருக்காங்க. எல்லா சமூகத்தை எல்லா மதத்தையும் சார்ந்தவங்க எல்லாம் சேர்ந்து ஒரே
ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் ஒரு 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 வீட்டில் இருக்கிறதாலாம் இருந்தது.
இருக்கிறதாலாம் கொடுக்குறாங்க. அது எதை காட்டுது? தீவிரமாக சீராய்வு செய்யணும் செய்கிறேன்னு சொன்ன தேர்தல் ஆணையம் சீராய்வே இல்லாமல் சீராக செய்யலை அப்படிங்கிறது தான் காட்டுது.
அது செய்ததில் இருக்கக்கூடிய குளறுபடியா இல்லை அதுக்குள்ளே அதில் ஏதோ ஒரு கான்ஸ்பிரசி, ஒரு சதி இருக்குதுன்னு? ஏன்னா தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் அந்த அச்சத்தை தான் வெளிப்படுத்துகிறாங்க இல்லையா?
அதாவது இது வந்து அஃபிஷியல் டியூட்டி, ஜனநாயகத்துக்கான பணி. இதில் கிரிமினல் இன்டென்ஷன் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஒழுங்காக செய்யணும்னா ஒழுங்காக தான் செஞ்சாகணும். இதில் நான் கவனக்குறைவாக இருந்துட்டேன்றதுக்கு வாய்ப்பே இருக்கு இல்லைல்ல.
ஆமாம். இல்லை எதற்கு ஏன் அந்த கேள்வி எழுதுனா, இப்போ ஃபைனல் லிஸ்ட் இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க, இறுதி வாக்காளர் பட்டியல். அதில் அஞ்சு புள்ளி ரெண்டு லட்சம் பேர் இன்னும் டூப்ளிகேட் என்ட்ரி இருக்குது இப்போது. அதில் இருபத்தி நாலாயிரம் பேர் பேர்கள் வந்து கிப்ரிஷில் இருக்குது, எக்ஸ்ஒய்செட் ஏபிசிடிஇன்னு. அப்போ ஒரு கட்சி பல் எல்லாருமே இப்போ வெளிப்படுத்துகிற அச்சம் வந்து ஏதோ ஒரு கட்சியோ ஏதோ ஒரு அமைப்புக்கு வந்து இந்த ஐந்து புள்ளி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள், நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க நாற்பத்தஞ்சு லட்சம் எவ்வளோ முக்கியம்னு, அஞ்சு புள்ளி ரெண்டு லட்சம் ஒரு க்ளோஸ்லி கண்டெஸ்டட் எலெக்ஷனில் ரொம்ப முக்கியம் முக்கியம். அப்போ அஞ்சு புள்ளி ரெண்டு லட்சம் பேருக்கு வந்து டூப்ளிகேட் என்ட்ரி இருக்குன்னா அதை சரியாக பயன்படுத்த தெரிந்த ஒரு அமைப்போ ஒரு கட்சியோ இருந்ததுன்னா தேர்தல் ரிசல்ட்டை மாற்றக்கூடிய முடியும். இது எஸ்ஐஆர் பண்ணதுக்கப்புறம் வந்து ஃபைனல் எலக்டோரல் ரோல் இது. அப்போ அதனால தான் எஸ்ஐஆர் பண்ணால் இன்னும் என்ன இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்துச்சுன்னா என்ன எப்படி இருக்குமோன்னு ஒரு அச்சம் இருக்குது.
அதாவது ரொம்ப வெளிப்படையாக சொல்ல போனோம்னா, தேர்தல் முடிவுகளை நீங்கள் க்ளோஸ்லி கண்டெஸ்டன்னுங்களா, பலமுனை போட்டி தேர்வுகள் தே தேர்தல் இருக்கிறப்ப வித்தியாசம், வெற்றிக்கான வித்தியாசம் மிக குறைவாக இருக்கும்போது அதை பயன்படுத்தி இந்த முறையற்ற வாக்காளர் பட்டியலை வச்சு ஜெயிச்சிடலான்றதுக்காக தான் இது மாதிரியே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது நேரடியாகவே சொல்லலாம்.
அது அந்த சந்தேகம் தான் இப்போ. அப்போ தமிழ்நாட்டுக்கு இப்போ இந்தியா ஃபுல்லுக்கு பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோ நம்ம இந்த அக்டோபர் எண்டுக்குள்ளேயோ இல்லை நவம்பர் மாதமோ இல்லை எப்போனாலும் சரி தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு முன்பு நடைமுறைப்படுத்தப்படலாம். அப்போ ஒருவேளை அது போல் நடந்தால் இங்கேயும் அது மேலே குளறுபடிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சந்தேகம் இருக்குது, யாராவது ஒருத்தர் திட்டமிட்டு இது மாதிரி பண்ண முடியுமோ, ஏதோ ஒரு தேர்தல் ஆணையத்தை வந்து கொல்யூஷனில் அவங்களோட சேர்ந்து அப்படின்ற ஒரு பயம் இருக்குது.
இல்லை, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க செய்ய முயற்சிப்பாங்களான்னா நிச்சயம் செய்ய முயற்சிப்பார்கள். ஆனால் செய்ய முடியுமான்னா செய்ய முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் இங்கே வலுவாக இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் எல்லா வாக்கா வாக்குச்சாவடிக்கும் வாக்குச்சாவடி முகவர்கள் பிஎல்ஏ டூன்றவங்களை போட்டு அவங்களுக்கு உரிய ட்ரைனிங் கொடுத்து அவங்கள தயாராக வச்சுருக்கிறாங்க. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற வரைக்கும் இங்கே அதை செய்ய முடியாது அவங்க.
கர்நாடகாவில் தேர்தலுக்கு ஒரு வருஷம் முன்பு அங்கே இதே போல தான் ஆலந்த் தொகுதியில் ஒரு ஆறாயிரம் வாக்குகளில், கல்புர்கி மாவட்டத்தில் ஆலந்த் தொகுதியில் ஆறாயிரம் வாக்காளரில் ஒரு சட்டமன்ற தொகுதியில் வந்து நீக்குவதற்கு அவங்களுக்கே தெரியாது. இப்போ இந்த செய்தி நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. அப்போது ஏதோ ஒரு இடத்துல மாநிலத்தில் உட்காந்து, ஆந்திராவில் உட்காந்து, கர்நா இது மகாராஷ்டிராவிலேருந்து ஏன் தமிழ்நாட்டிலேருந்து கூட ஆப் மூலமாகவோ இல்லை வெப்சைட் மூலமாக இணையதளத்து மூலமாகவோ இல்லை அவங்களோட செயலி மூலமாக வந்து ஒரு வாக்காளரை நீக்குவதற்கான முயற்சி இருக்குது. நல்ல வேளையாக அங்கே இருக்கக்கூடிய congress கட்சி வேட்பாளர் தலை தெரிய வந்து தடுத்துட்டார். அப்போ ஒருவேளை இங்கே அதுபோல் ஒரு மாஸ் டெலீஷன் பெரிய அளவிற்கு நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாராவது ஒருவர் கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னு சொன்னால் அது நிச்சயமாக வெற்றி வாய்ப்புகளை பாதிப்பதற்கான ஒரு வாய்ப்பு அச்சுறுத்தல் இருக்குது இல்லையா?
ஆமாம், நிச்சயமாக இருக்குது. ஆனால் என்னென்னா, தேர்தல் கமிஷன் இத்தனை மாநிலங்களில் செஞ்சிருக்கு அப்படின்னு தெரிய வந்த பிறகு நாம் விழிப்பாக இல்லை அப்படின்னா அது அது ஒரு சிறந்த அரசியல் கட்சிக்கு உதா உதாரணமாக இருக்காது. எனவே இது அனைவற்றிலிருந்தும் பாடத்தை கற்றுக்கொண்டோம், தயாராகவும் இருக்கும்.
எந்த மாதிரியான ஒரு திட்டத்துக்கும்
ஆமாம், இது ரொம்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு இது ரொம்ப எளிதான விஷயம். ஏன்னா வீடு வீடாக போய் பார்க்கணும், வீடு வீடாக அவங்களுடைய வாக்குகளை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கணும், வாக்காளர் பட்டியல் வெளியிடும்போது எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். இந்த ரெண்டு இடத்துல தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை எப்பவுமே செய்யக்கூடியவங்க.
இந்த தடவை அதை எப்படி தே தேர்தல் ஆணையம் அதை தீவிர சீராய்வு செய்தோ அதே மாதிரி தீவிரமாக கழக தொண்டர்களும் அதை செஞ்சிருவாங்க.
பீகாரில் இப்போ ஒரு எலிஜிபிளாக இருக்கக்கூடிய ஒரு எண்பது லட்சம் வாக்காளர்கள் அவங்க வாக்குகளை செலுத்த முடியாத நிலைக்கு இப்போ போயிட்டாங்கன்னு அவங்க கன்சர்வேட்டிவாக ஒரு எஸ்டிமேட் சொல்கிறாங்க. இந்த நம்பரை பார்க்கும்போது உண்மையில் ஏறக்குறைய பீகாருக்கும் தமிழ்நாடோட ஒப்பீடு ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இல்லைங்க, அதில் நிறைய காம்பனன்ட்ஸ் இருக்குங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாக்காளர் பட்டியலில் இருந்தவங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டார்கள். தமிழ்நாட்டில் கூட நான் ஒரு குத்து மதிப்பாக அல்லது தோராயமாக சொல்லப்போனால் இறந்த வாக்காளர்கள் மற்றும் இரட்டை பதிவு வாக்காளர்களை நீக்கினா ஏறக்குறைய குறைஞ்சபட்சம் ஆறுலேருந்து பத்து சதவீதம் வரைக்கும் நீக்கப்படுவாங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் பத்துலேருந்து பதினோராயிரம் பேர் இறந்து போயிருப்பாங்க. கடந்த பல தேர்தல்களாக அவங்க பேர் நீக்கப்படாமையே இருக்குது.
அப்போ தமிழ்நாட்டிலேயே அவ்வளோ நீக்கங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஆறுலேருந்து ஏழு சதவீதம் வரைக்கும். ஆனால் புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்படுவார்கள். புதுசாக பதினெட்டு வயசானவங்க சேர்க்கப்படுவார்கள். அதனால் பெருசாக இம்பேலன்ஸ் இருக்காது. ஒரு டூ த்ரீ பர்சன்ட் வரைக்கும் கரெக்ஷன்ஸ் இருக்கும். பீகாரில் எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். புதிய வாக்காளர்கள் இருபத்தி ஒரு புள்ளி மூணு லட்சம் சொல்கிறாங்கல்ல. எங்களுடைய ஒரே குறிக்கோள் எல்லா வாக்காளர்களையும் எல்லா தகுதி பெற்றவர்களையும் வாக்காளராக்கணும் அப்படிங்கிறதான் தேர்தல் ஆணையம் சொல்லுது இல்லையா. ஒரு சின்ன கணக்கு எடுத்துக்கோங்க. பீகாரோட T F R rate, total fertility rate three three இருக்குது.
fertility rate
அங்கே வந்து ஏறக்குறைய பதிமூணு புள்ளி பதினாலு கோடிக்கிட்ட மக்கள் தொகை இருக்குது.
மக்கள் தொகை இருக்குது
ஏழு புள்ளி நாலு அஞ்சு நாலு ரெண்டு வரைக்கும் வாக்காளர்கள் இருந்தாங்க.
நாலு ரெண்டு இப்போது
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜான்வரியிலேருந்து இப்போ வரைக்கும் பதினெட்டு வயசு ஆனவங்க எத்தனை பேர்னு ஒரு கணக்கு எடுத்துருக்கணும்ல.
ஒரு ரஃப் எஸ்டிமேட்டு
ரஃப் எஸ்டிமேட் நான் போட்டு கணக்கு போட்டதில் ரஃப் எஸ்டிமேட்டில் கணக்கு போட்டதில் ஏற்கனவே முப்பத்தி நாலு லட்சம் பேர் அவங்களே வரணும். ஆனால் புது வாக்காளர்கள் இது வரைக்கும் சேர்ந்ததே இருபத்தி ஒரு லட்சம் தான். அதுலேயே ஒரு பத்து லட்சம் போச்சு. இந்த முப்பத்தி மூணு லட்சத்துக்கு இன்னும் சரியான விளக்கங்கள் தரப்படவே இல்லை. இப்போ முப்பத்தி மூணு ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் சேர்த்திங்கன்னா ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் தங்களுடைய வாழ்க்கை வாக்குகளை இழந்துட்டாங்க. நாற்பத்தஞ்சு லட்சம் அப்படிங்கிறது ஏழரை கோடி வாக்காளர்களை நாற்பத்தஞ்சு லட்சங்கிறது நீங்கள் போட்டிங்கன்னா
ஆறு ஏழு பர்சன்டேஜுக்கு மேலேயே வருது.
that is going to be the deciding factor. Margin of victory இருக்கு இல்லையா, அதை வெற்றிக்கான வித்தியாசத்தை நிர்ணயிக்க போகக்கூடியது அந்த ஒவ்வொரு தொகுதியிலும் நீக்கப்பட்ட அல்லது தவறாக சேர்க்கப்பட்ட அந்த அஞ்சாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வாக்குகள் தான் அந்த எலெக்ஷனையே டிசைட் பண்ணும். இது உண்மையிலே திட்டமிட்டு நீக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவர்கள் எதிர்கட்சிக்கு ஆதரவான ஓட்டுகளை அவங்க ஏதோ ஒரு முறையில் கணக்கெடுத்து அந்த ஓட்டுகளை கூட நீக்கலாம்.
தனக்கு வராத வாக்குகள்னு அவங்க அனுமானிக்கக்கூடியது,
வாக்குகளை அனுமானிக்கக்கூடிய திறன் கம்ப்யூட்டராக இருக்கலாம், இல்லை ஃபீல்டு வெரிஃபிகேஷனாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம்.
தமிழ்நாடு இதை பொருத்தி பார்க்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய அச்சமே அதுதான். அப்போ இங்கே மாதிரி அந்த மாதிரி ஒரு ஓட்டர் ப்ரொஃபைலிங் அது வேணான்றனால தான் ஓட்டர் ஆதார் ஐடி லிங்கிங்கே வேணான்னு ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்க உங்கள் போன்ற கட்சிகளை எதிர்த்தாங்க, congress, திமுக எல்லாரும். அப்போ இது ஏற்கனவே ஒரு ப்ரொஃபைலிங் பண்ணி வைத்திருக்கிறாங்களோ யாரோ ஒரு சிலர், இல்லை நீங்கள் யார் மீது குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே அப்படின்னு.
என்னதான் பண்ணுங்க, என்னதான் செய்யணும்னு அட்டெம்ப்ட் பண்ணாலும் அரசியல் கட்சிகள் தங்களுடைய பிஎல்ஏ டூக்கள் மூலமாக வீடு வீடாக சென்று அந்த ப்ரொஃபைலிங்கை ஆன் கிரவுண்டில் எடுத்து அதுதான் மா வரைவு வாக்காளர் பட்டியலில் வருது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டாங்கன்னா கம்ப்யூட்டரை வந்து வச்சுட்டு என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் மனித ஆற்றலுக்கு முன்னாடி வந்து கம்ப்யூட்டரால் ஜெயிக்க முடியாது. கரெக்ட். அதனால் விழிப்பாக இருக்க வேண்டிய நேரம் அது. இதை வச்சு ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டாம். ஆனால் விழிப்பாக இருந்தால் எல்லா அரசியல் கட்சிக்கும் சொல்கிறேன், திமுக விழிப்பாக இருக்கிறது, எல்லா அரசியல் கட்சியும் விழிப்பாக இருக்கணும். என்ன, எல்லா வாக்குச்சாவடிக்கும் பிஎல்ஏ டூ போடணும். பிஎல்ஏ டூ கரெக்டாக வந்து எஸ்ஐஆர் நடக்கும்போது அதற்கான கணக்கு ஒழுங்காக எடுக்கிறாங்களா, பிஎல்ஓக்கள் தங்கள் கடமையை ஒழுங்காக செய்கிறாங்களான்னு பார்க்கணும். வாக்கு மாதிரி வாக்கு பட்டியல் வந்த உடனே, வாக்காளர் பட்டியல் வந்த உடனே தாங்கள் எடுத்து வச்சிருக்க கணக்கு பிரகாரம் எந்த வாக்காளரும் முறைகட் முறையற்ற வகையில் நீக்கப்படலைன்றதை உறுதி செய்யணும். சேர்க்கப்பட வேண்டிய வாக்காளர்கள்லாம் சேர்த்துருக்காங்கன்றதை உறுதிப்படுத்தணும். தகுதியற்றவர்கள் சேர்க்கலைங்கிறத உறுதிப்படுத்தணும்.
இன்னொரு விஷயம், இப்போ திமுகவும் congress வந்து விழிப்போடு உங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய இடதுசாரிகளும் சரி, விசிகா இவர்களெல்லாம் முனைப்போடு வந்து இந்த பிரச்சனையை எதிர்கொள்கிறீங்க. சட்ட ரீதியாகவும் வழக்காக தொடர்ந்துருக்கீங்க. முதலமைச்சர் வந்து பீகாருக்கு பட்னாவுக்கே போய் ஓட்சோரி யாத்திரால rahul gandhi யோடு கலந்து கொண்டு வரார். ஆனால் அந்த அளவிற்கான முனைப்போ இல்லை இந்த பிரச்சனையில் இருக்க தீவிரத்தன்மையை வந்து எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள், இங்கே இருக்கக்கூடியவர்கள், இல்லை குறைந்தபட்சம் இங்கே இருக்கக்கூடிய அதிமுக, இந்த மாநிலத்தை ஆண்ட கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை அந்த கட கடைசியாக ஐந்தாண்டுகள் அவங்க ஆண்ட பத்தாண்டுகள், அப்போ அந்த கட்சிக்கு அந்த தீவிரம் புரிஞ்சிருக்கா? அவர்கள் இதை எடுக்கக்கூடிய நிலைப்பாடுன்றது வந்து நீங்கள் எடுப்பது போல அந்த வலுவான எதிர்ப்பு இருப்பது போல தோன்றலையே.
அவங்க இதில் நிலைப்பாடே எடுக்கலையே இது வரைக்கும். இப் எஸ்ஐஆருங்கிறது துவங்கி செப்டம்பர்லேருந்து பீகாரில் நடக்குது. அனைத்து கட்சிகளும் இதை வந்து வலுவாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய தோழமை கட்சியான bjp யோட மனசு நோகாமல் நடந்துக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்க அதை பற்றி எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க.
அது மட்டும்தானா?
ஆனால் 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 இந்த இடத்துல தூங்கிவிட்டால், இந்த இடத்துல தங்களுடைய கடமையை ஆற்றாவிட்டால் அது அவர்களுக்கே மிகப்பெரிய ஆபத்தாக போய் முடியும் அப்படிங்கிறது அவங்க உணர்ந்துக்கணும். அவர்கள் உண்மையிலேயே ஒரு அரசியல் கட்சி, அப் ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்க அப்படின்னா அவர்களும் இதுக்கு குரல் கொடுத்துருக்கணும், இதை எதிர்த்திருக்கணும்.
உச்சநீதிமன்றத்தில் நீக்கப்பட்டவர்கள் இல்லை சேர்க்கப்பட்டவர்களோட ப்ரொஃபைல் என்ன? ஏற்கனவே நீக்கப்பட்டவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கார்களா? இதில் நீக்கப்பட்டவர்கள் பேர் லிஸ்ட்லாம் வந்து கொடுங்க, அந்த தரவுல கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் சொன்னது போல் டைம் கொடுத்துருக்காங்க.
அந்த கேள்விகளை வந்து உச்சநீதிமன்றம் பெஞ்ச் வச்ச கேள்விகளை தேர்தல் ஆணையம் எதிர்கொண்ட விதம், அதே போல் இந்த வழக்கு தொடுத்தவர்களை வந்து அவர்களுக்கு எதிராக வைத்த வாதங்கள் இருக்கு இல்லையா, பிரசாந்த் பூஷன் போன்றவர்களை வந்து ஓப்பன் கோர்ட்டில் செய்த விமர்சனம் இருக்குல்ல, தேர்தல் ஆணையத்தின் சார்பாக வாதிட்ட வழக்கறிஞர்கள் வாதிட்ட விதமும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு ஒரு கோபமோ இல்லை ஒரு அதிருப்தியோ தெரிகிறது.
அதாவது அந்த ஆர்கியூமெண்ட் இதில் ஒன்று சொல்லுவாங்க, when you have no substance attack the form அப்படிம்பாங்க. அவங்களுக்கு வந்து வாதங்களை எதிர்கொள்ளலைன்னா முடியல அப்படின்னா வழக்கறிஞர்களை குறை சொல்கிறது அல்லது மனுதாரர்களை குறை சொல்கிறது, அது அதுதான் அவங்க கடைபிடிக்கிறாங்க. உண்மையான எண்ணம் என்னவாக இருந்திருக்கணும் தேர்தல் ஆணையத்துக்கு? நான் ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்காக பண்ண போகிறேன், அதில் எந்த தப்புக்கும் எந்த குற்றச்சாட்டுக்கும் இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவங்க அரசியலமைப்பு சட்டமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கணும்? கான்ஸ்டியூஷனை நான் காப்பாற்றணும், ஜனநாயகத்தை நான் காப்பாற்றணும், யாராவது என் மேலே குறை சொன்னால் வாங்க உட்காருங்க, என்ன குறை இருக்குன்னு பார்த்து சரி பண்ணலான்னு சொல்லணும். அந்த போக்கை அவங்க கடைபிடிக்கல. குறை சொல்பவர்களை எதிரிகளாக பார்க்குறாங்க. ஏன் இதை குறை சொல்கிறோம்? பீகாரில் ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் பாஜக கூட்டணி பெற்ற வித்தியாச ஓட்டுகள், வெற்றிக்கான வித்தியாசம், அதாவது வெற்றி பெற்ற கூட்டணிக்கும் கூட்டணிக்கும் இரண்டாவது இடத்துக்கு வந்த கூட்டணிக்கும் மாநிலம் முழுக்க வித்தியாசம் எவ்வளோன்னு ஒரு கணக்கு இருக்குது.
விக்டரி மார்ஜின் இரண்டாவதுக்கும்
அது பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அந்த ஆட்சியே பிடிச்சிருக்காங்க. பர்சன்டேஜ் கணக்கில் புள்ளி ஜீரோ மூணு சதவீதத்தில் தான் பாஜக வெற்றி பெற்றது. எவ்வளோ தின்னஸ்ட் மார்ஜின் பாருங்கள்.
அங்கே தான் இப்போ இவ்வளோ லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு.
அதுதான். அப்போ தேர்தல் ஆணையம் வந்து இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கணும். கடந்த தேர்தலில் எவ்வளோ தானே மார்ஜின் அப்படிங்கிறத கணக்கில் எடுத்துக்கணும். இது அடுத்தவங்க சொல்லி செய்ய வேண்டியதில்லை, தேர்தல் ஆணையமே செய்திருக்க வேண்டிய வேலை.
இதைத்தான் பல முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர்கள் குரேஷி அவர் சொன்னார், கோபால்சாமி முதற்கொண்டு எல்லாரும்.
எல்லாருமே சொல்கிறாங்க. குரேஷி, திரு குரேஷி முதற்கொண்டு எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க.
ஆனாலும் வந்து இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய எடுக்கக்கூடிய நிலைப்பாடும் சரி, அவர்களுடைய ரெஸ்பான்ஸும் சரி, ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸே வரமாட்டேங்குது.
வருத்தம் அளிக்கிறதா தான் இருக்குதே தவிர அச்சுறுத்தக்கூடியதாக இல்லை. ரெண்டு காரணம். ஒன்று, நாங்கள் தயாராக இருக்கிறோம். ரெண்டு, உச்ச நீதிமன்றம் இருக்குது. இந்த ரெண்டு காரணங்களால் வருத்தம் அளிக்கிறதே தவிர அச்சமுறுத்துவதாக இல்லை.
வாக்காளராக ஒரு புது வாக்காளர், ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்காளர், இவர்களுக்கு வந்து எதிர்வரக்கூடிய எஸ்ஐஆரை எதிர்கொள்வதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள் என்ன? இதில்
அதாவது முதல்ல ஜனநாயகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை கடமை, நீங்கள் வாக்காளராக இருந்து ஒவ்வொரு தேர்தலையும் கலந்து கொண்டு உங்களுடைய வாக்குகளை செலுத்த வேண்டும் என்பது உங்களுடைய ஜனநாயக கடமை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது, எந்த வருஷம் தேர்தல் நடக்க போதோ, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓரு தேர்தல் இருபத்தி ஆறில் தேர்தல் நடக்க போகுதுன்னா அந்த வருடத்துடைய ஜனவரி ஒன்றாம் தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பதினெட்டு வயது நிரம்பிய இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில் சாதாரணமாக வசிக்கக்கூடிய இந்த மூன்று தகுதிகளை பெற்ற அத்தனை பேரும் வாக்காளர் ஆகணும். எனவே உங்களை வாக்காளர்களாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, எஸ்ஐஆர் நடக்கும்போது உங்கள் வீட்டில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் சார்பாக பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து உங்கள் வீட்டில் நாலு வாக்காளர்கள் இருக்கீங்கன்னா நாலு ஃபார்ம் கொடுத்துட்டு போவார். அந்த ஃபார்மில் உங்கள் பெயரையும் அதில் கொடுத்துருக்க விவரங்களையும் பூர்த்தி செய்து உங்களுடைய லேட்டஸ்ட்டு பாஸ்போர்ட் சைஸை ஒட்டி கொடுத்து அந்த எனுமரேஷன் ஃபார்மை திருப்பி பிஎல்ஓ கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இது செய்யப்படாவிட்டால் உங்கள் பெயர் நீக்கப்படலாம். நீக்கப்பட்டுச்சுன்னா, வரைவு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டதுன்னா உங்களுடைய அந்த தொகுதிக்கான இஆர்ஓ கிட்ட போயிட்டு நீங்கள் புதுசாக ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து புதுசாக ஒரு வாக்காளர்களாக சேர்த்துக்கொள்ள வேண்டியிருக்கும். அது கொஞ்சம் நீண்ட நடைமுறையாக இருக்கும், கொஞ்சம் நீங்கள் அலைய வேண்டியிருக்கும். ஆனால் உங்கள் வீட்டுக்கே வந்து பிஎல்ஓ கொடுக்குற எனுமரேஷன் ஃபார்மை தயவு செய்து ஃபில் பண்ணி உங்களை வாக்காளர்களாக இணைத்து கொள்ள வேண்டியது உங்களுடைய அடிப்படை ஜனநாயக கடமை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லா தேர்தலையும் அனைத்து வாக்காளர்களும் வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தயவு செய்து நினைவில் வச்சுக்கோங்க.
நன்றி சார்.
Thank you.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.